வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் புதினா paneer pulav எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இது லஞ்ச் பாக்ஸ்க்கும் கூட கொடுத்து விடலாங்க. சேனலை தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பெல் பட்டனே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புலாவ் சேர்க்குங்க. 1/2 கிலோ பக்கம் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்குங்க. அதாவது இது 1/4 கிலோ கப்புங்க. இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க. புலாவுக்கு தேவையான விழுது எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள், 1/4 கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, இது கூடவே காரத்துக்கு 3 பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். இது கூடவே சிறிதளவு இஞ்சி, சிறிதளவு பூண்டு, இந்த அளவுக்கு எடுத்துக்கும் போது சரியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டுங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்ட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். 200 கிராம் பக்கம் பன்னீர் எடுத்துருக்குங்க. கொஞ்சமாக நெய் விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுகளில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் போதுங்க. ரொம்ப நம்ம பொரிச்செடுக்கும் போது அது ஹார்டாயிரும். பன்னீரை லேசாக நெய்யில் பொரிச்சு எடுத்தாச்சுங்க. இதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ தாளிக்க 3 டேபிள் ஸ்பூன் ஆயில், 3 டேபிள் ஸ்பூன் நெய். எண்ணெய் சூடாகட்டுங்க. இது கூடவே தாளிக்க 4 ஏலக்காய், சின்ன சைஸில் ஒரு அன்னாச்சிப்பூ, 5-6 கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, 2 சின்ன சைஸ் பிரியாணி இலை, இதை சேர்த்துக்கலாம். இது ஓரளவுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. இது கூடவே 15 to 20 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு லேசாக வறுபட்டுச்சுங்க. இது கூடவே 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இது கூடவே மீடியம் சைஸில் 2 தக்காளி, இதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இதில் அரைச்ச புதினா விழுதை சேர்த்துக்கலாம். இது கூடயே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ பொரிச்சு வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஊற வச்ச அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டாலே போதும். மெதுவாக அரிசி உடையாத மாதிரி பார்த்து கலந்து விட்டுக்கணுங்க. ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க. நான் 2 கப் பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறனாலங்க 3 கப் தண்ணி விட்டுக்கிட்டா சரியாக இருக்கும். கலந்து விட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு லேசாக உப்பு கரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா புலாவுக்கு உப்பு சரியாக இருக்குன்னு அர்த்தங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். குக்கரில் ஹை ஃப்ளேமில் 2 விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ ஹை ஃப்ளேமில் 2 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம்.
புதினா புலாவ் தயாராகிடுச்சுங்க. மெதுவாக கரண்டியில் உடையாத மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ அருமையான சுவையில் சுலபமான முறையில் ஒன் பாட் ரெசிபியாக புதினா paneer pulao சுலபமான முறையில் குக்கரில் செய்துட்டேங்க. இது வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகலாங்க. இந்த புதினா பன்னீர் புலாவுக்கு நீங்கள் எல்லா விதமான தயிர் பச்சடி, குருமா, கிரேவி இதெல்லாமே வச்சு சாப்பிட்லாங்க. வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.